வணக்கம் சார்.
வணக்கம்.
யூஎஸ் ஃபெட் ரிசர்வ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்தே பொதுவாக ஃபெட் ரிசர்வ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணுறாங்க அப்படின்னா தங்கம் விலை ஏறும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த தடவை அப்படியே உல்டாவாக நடக்குது. தங்கம் விலையிலையும் இதனோட இம்பாக்ட் பெருசாக பார்க்க முடியல. பங்குச்சந்தையும் கொஞ்சம் டவுனாக இருக்கிறது தான் பார்த்தோம். ஸோ என்ன நடக்குது சார்? இந்த ஃபெட் ரிசர்வோட இம்பாக்ட் எப்படி இருந்திருக்கு?
இந்த மேக்ரோ எக்கனாமிக்ஸ் எப்பயுமே கொஞ்சம் ட்ரிக்கி. ஓகே, போன வருஷம் நடந்து இந்த வருஷம் நடக்கணும்னு அவசியம் இல்லை. பட் போன வருஷம் நடந்து இந்த வருஷம் நடந்திருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டை கட் பண்ணாங்க ஃபெட் ரிசர்வ். அப்போ தான் வந்து ஹையஸ்ட் பை இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு பதினெட்டாயிரம் கோடி கிட்ட ஒரே நாளில் எஃப்ஐஎஸ் எஃபிஐஸ் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அப்போ தான் high, all time high.
okay
அங்கே நாலாயிரம் பாயிண்ட் கீழே வந்துச்சு. முந்தானத்துக்கு கட் பண்ணாங்க. இந்தியாவில் ஹையஸ்ட் பை ஒரு ப பன்னெண்டாயிரம் கோடியோ பதினஞ்சாயிரம் கோடியோ எஃப்ஐஎஸ் இன்வெஸ்ட் பண்ணாங்க, இருபத்தி ஆறாயிரத்துக்கு மேலே. போன இன்டர்வியூ சொல்லியிருப்பேன், எப்போ ஹையஸ்ட் பை வருதோ மார்க்கெட் எங்கேயும் கீழே வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஃபெட் ரேட் கட் பண்ண அன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்ஸில் பன்னெண்டாயிரம் கோடியோ பதினஞ்சாயிரம் கோடியோ எஃப்ஐஎஸ் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க ஆன் எக்ஸ்பைரி டே அப்படின்னு வச்சிங்களேன். அங்கேயும் நானூறு பாயிண்ட் விழுந்துருச்சு. இது ஒரு சகஜமாக நடக்கக்கூடிய விஷயந்தான். கோல்டை பொறுத்த வரைக்கும் நான் அந்த நாலாயிரத்தி அறுபது அப்படின்னு ஒரு ரொம்ப கிரிட்டிக்கல் நம்பர் சொல்லியிருப்பேன். இப்போ அது நாலாயிரத்தி எண்பதாயிருக்கு. அது வந்து multi year trend line break out number, அது கீழே க்ளோஸ் ஆகிருக்கான். ஸோ அது ஒரு cause for worry for longers. So கொஞ்சம் ட்ரேடபிள் கமாடிட்டியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து குவார்டர்லி சார்ட்ஸில் புல்லிஷாக இருக்குது, மந்த்லி சார்ட்ஸ்லேயும் வீக்லி சார்ட்ஸ்லேயும் பேரிஷாக இருக்குது கோல்டு.
ஓகே
ஸோ அதனால் குவார்டர்லி சார்ட்ஸில் ஒரு சப்போர்ட் எடுக்கிற வரைக்கும் அது கொஞ்சம் மேலே ஏறி கீழே இறங்கி நிறைய ட்ரேடிங்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ யூஎஸோட பாண்ட் மார்க்கெட் கொஞ்சம் அட்ராக்டிவ்னஸ் கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக அது எஃப்ஐஐஸோட இன்ஃப்ளோஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் ஜாஸ்தியாகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
ஹிஸ்டாரிக்கலாக இருக்குது. ஏன்னாக்கா இந்த ஆர்பிட்ராஜ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்வாங்க. அந்த இடத்துல கம்மியான ரேட்டுக்கு வட்டியை வாங்கிட்டு இந்த இடத்துல ஜாஸ்தி ரேட்டுக்கு வட்டி கொடுக்கலாம். அந்த டிஃப்ரென்ஸு ரொம்ப கம்மி தான். முன்னாடி வந்து அவங்க பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் இருந்தாங்க, நம்ம ஏழு பர்சன்ட் இருந்தோம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி குவான்டிடேட்டிவ் ஈஸிங்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி யூஎஸோட rate point two five percent, இந்தியாவோட ரேட்டு ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் அப்படின்ட்டு இருந்தது. ஸோ ஆர்பிட்ராஜ் ஆப்பர்ச்சுனிட்டி ஏழு percent, which is very big money. இப்போ அவங்க நாலே கால் பர்சன்ட், நம்ம ஆறு பர்சன்ட். ஸோ ஒரு ஒன்றே முக்கால் பர்சன்ட் தான் அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்னொன்று, Indian government is also not looking to prop up balance of payment. முன்னாடி வந்து எப்பயுமே ஒரு ஒரு பில்லியன் டாலர் குறைஞ்சிட்டுனா கூட டென்ஷனாக இருப்பாங்க பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டில். இப்போ வந்து நிறைய டாலர் வச்சுக்கின்ற வச்சுட்டு இருக்கிறதே ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. ஸோ இன்ஃப்ளோஸை நிறைய இன்ஃப்ளோஸ் வர வேண்டாம், எஃப்ஐஐஸ் இன்ஃபோ இன்ஃப்ளோஸ் நிறைய வேண்டாம், எஃபிஐ இன்ஃப்ளோஸ் நிறைய வேண்டாம், எஃப்டிஐ வரதா இருந்தால் வாங்க, வித் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரோட வாங்க அப்படின்ற மாதிரி கவர்மெண்டோட தாட் ப்ராசஸ் மா மாறிட்டுருக்கு. ஏன் அப்படின்னாக்கா இங்கே வர பைசா வட்டியோட திருப்பி அங்கே போயிடுது.
ஓகே.
ஓகே, அது அது ப்ரொடக்டிவ் டிப்ளாய்மெண்ட்டில் இல்லை.
ம்
நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணி ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணீங்க, ஒரு நூறு பேருக்கு வேலை கொடுக்குறீங்க, அதனால் இந்தியன் எக்கானமி வளரும், அவங்களுக்கும் பைசா போய் சேரும். இந்த எஃப்ஐ இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்ன நமக்கு பாண்ட் மார்க்கெட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா ஐடில் மணி, அதுவும் அவங்க பாட்டும் அடிச்சு விட்டுட்டு இருக்க குவான்டிட்டி ஈஸின்னு சொல்லிட்டு எவ்வளோ அவங்ககிட்ட பைசா இருக்குன்னே கணக்கு தெரில. ஓகே, இந்தியன் ருப்பியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த கணக்கு சொல்லியிருப்பேன், பதினேழு லட்சம் கோடி இருந்தது. பதினேழு லட்சம் கோடியில் ரெண்டாயிரம் நோட்டு உருவிட்டாங்க, நாலு லட்சம் கோடி போயிடுச்சு. இப்போ செப்டம்பர் மாதத்துலேருந்து நீங்கள் ஏடிஎம்லாம் போனால் அவங்க ஐநூறு நோட்டு வரதில்லை, இரநூறு நோட்டு நூறுரூவா நோட்டு தான் வருது.
ஹண்ட்ரட்ஸ்.
ஐநூறு நோட்டு திருப்பி கரன்சி செஸ் போட்டால் திருப்பி வரதில்லை. அது ஒரு ரெண்டரை மூணு லட்சம் they're taking out of the system. So நம்ம சர்க்குலேஷன் இருக்குது ஒம்பது லட்சம் கோடி தான். ஓகே, இந்த ஒம்பது லட்சம் கோடிக்கு நீங்கள் டிசிஎஸோட மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம் கோடி, ரிலையன்ஸோட மார்க்கெட் கேப் இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி, ஹெச்டிஎஃப்சி பேங்கோட கே மார்க்கெட் கேப் ஒரு பத்தொம்பது லட்சம் கோடி. டாப் டென் இந்தியன் கார்பரேட்ஸோட மார்க்கெட் கேப் மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கோடி இருக்குது. இது தவிர லிஸ்ட் ஆகாத கம்பெனிஸ் இருக்குல்ல நிறைய, அதோட மார்க்கெட் கேப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மக்கிட்ட இவர் கையெழுத்து போட்டு கொடுத்தது ஒம்பது லட்சம் கோடி. I promise to pay the bearer the sum of seven lakh crores அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. பட் ஒரு கம்பெனியோட மார்க்கெட் கேப்பே இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி இருக்குது இல்லையா? பட் அமெரிக்காவில் இது மாதிரி கிடையாது. நம்பர் நோட்டே இருக்கா அப்படின்னு தெரில. அவங்க பாட்டுக்கும் இன்னைக்கு தோணுச்சு, நீங்கள் பைசா வேணும் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், இவ்வளோ ஆயிரம் ரூபா எனக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுன்னு கேட்டீங்க, ஜெராக்ஸ் மிஷினில் போய்ட்டு பிரிண்ட் அடிச்சு கொடுத்துருது. அது மாதிரி அவங்க பாட்டுக்கு அடித்து விட்டுட்டே இருக்காங்க. ஓகே, ஸோ ஒரு வேல்யூவே இல்லாத ஒரு டாலருக்கு நாம் வந்து எண்பத்தொம்போது ரூபா ஒரு டாலருக்குன்னு சொல்லி பைசா கொடுத்துட்ருக்கோம். ஓகே, அவன் ஆயிரம் டாலர் எடுத்துன்னு வந்தானாக்கா நம்மக்கிட்ட அது வந்து எண்பத்தொம்பதாயிரம் ரூபாய் வந்துடும். அந்த எண்பத்தொம்பது ரூபாய்க்கு வட்டி தரோம், ஏழு பர்சன்ட் வட்டி தரோம். அந்த வட்டியை வெட்டுன்னு போகிறோம். அது ஐடில் மணி, அதனால் ப்ரொடக்டிவாக நமக்கு ஒன்றும் உபயோகம் கிடையாது. அந்த பைசாக்கு நம்ம வட்டி தரதால Government of India is actually desisting. N R N R அப்படின்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட் இருக்குது, நான் ரெசிடென்ட் நான் ரீபேட்ரியபிள் அப்படின்ட்டு.
ஓகே
ஸோ அதில் பைசா வந்தது அப்படின்னாக்கா கவர்மெண்ட்டுக்கு நல்லது. இந்த எஃப்ஐ இன்வெஸ்ட்மெண்ட்டில் பைசா வந்து வட்டி மட்டும் நம்ம வெளில அனுப்பிட்டு இருக்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நினைக்குது. அதனால் நமக்கு அந்த பைசா இப்போ தேவையில்லை.
ஓகே. இப்போ இந்த ஃபெட் கட்னால ஈக்விட்டி மார்க்கெட்ல இந்தியன் ஈக்விட்டில எஃப்ஐஎஸ் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனா US fed rate cut பண்ணதுனால இந்தியன் பாண்ட் மார்க்கெட் அட்ராக்டிவா மாறுமா சார்? அதுக்கு சாத்தியம் இருக்கா?
இந்தியன் பாண்ட் மார்க்கெட் டெஃபினட்டாக அட்ராக்டிவாக மாறும்.
ஓகே.
ஈவன் ட்ரிபிள் ஏ ரேட்டட் பா பாண்ட்ஸ்லாம் வந்து அட்ராக்டிவாக மாறும். That's an arbitrage opportunity. Government வந்து ஆறு பர்சன்ட், ஆறே கால் பர்சன்ட், ஆறே முக்கால் பர்சன்ட் வரைக்கும் மேக்ஸிமம் தராங்க. லாங் டேர்ம் டேட்டருக்கு தராங்க. நீங்கள் சில க கார்பரேட்ஸ்லாம் even eight point five nine percent வரைக்கும் கூட தராங்க. Triple A rated bonds nine percent வரைக்கும் கூட தராங்க. ஸோ ஆர்பிட்ரேஜ் ஆப்பர்ச்சுனிட்டி நாலேகால்லேருந்து எட்டரை ஒம்பது பர்சன்ட் வரைக்கும் இருக்கிறதால இந்தியன் பாண்ட் மார்க்கெட்டுக்கு பைசா ஜாஸ்தி வரும். ஏற்கனவே வந்துட்டுருக்கு. கடைசி ரெண்டு மூணு நாள்லேயே bond market has got activated. Turnover has increased by almost thirty percent. Indian bond market turnover has increased by thirty percent, which shows money is flowing in.
நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க, ஒரு ரேட் கட் அப்போ என்ன நடக்கணும் அப்படிங்கிறது பாஸ்ட்ல நடந்த மாதிரியே தான் நடக்கணும்னு எந்த அவசியமும் இல்லைன்னு சொன்னீங்க. பொதுவாக ஒரு ரேட் கட் அப்போ டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும், ருப்பி வந்து வீக் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்கு ஆப்வியஸாக டாலர் ஸ்ட்ரென்த் ஆகும்போது. இந்த ரேட் கட்லையும் இதே பேட்டர்ன் தான் நடக்குதா?
நீங்கள் இன்வர்ஸாக சொல்கிறீங்க. யூஸ்வலாக வந்து ரேட் கட்டு நடந்தது அப்படின்னாக்கா டாலர் வீக்கன் ஆகும், இந்தியன் ருப்பி யூஸ்வலாக strengthen ஆகும்.
Okay okay ஓகே
ஓகே, அது சான்ஸ் இருக்குது. பெருசாக என்ன சொல்கிறது, அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் டிகே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியல. அதாவது டாலர் கம்மியாகி ருப்பி ஸ்ட்ரென்தன் ஆகும் அப்படின்னு சொல்லி தோணலை. ஏன்னாக்கா கெர்ப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மார்க்கெட்டில் இந்த பேங்க்கில் போய்ட்டு நீங்கள் செக்கை மாற்றுறீங்க இல்லாட்டி டாலர் மாற்றுறீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி எட் எண்பத்தெட்டு புள்ளி ரெண்டு ஜீரோ கிடைக்குது. நீங்கள் கெர்பு பிளாக் மார்க்கெட்டில் போனால் தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சுன்னு கோட் ஆகிட்டு இருக்கு. யூஸ்வலாக அந்த டிஃப்ரென்ஸ் வந்து கம்மியாயிடும்.
ஓகே
இன்னும் கம்மியாகலை. நேற்றுக்கு கூட market out of real market நீங்கள் பர்மா பசாரோ இங்கெல்லாம் போனீங்க அப்படின்னாக்கா இங்கே எண்பத்தெட்டு புள்ளி ரெண்டுனா அங்கே தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அப்படின்னு தான் கோட் பண்ணிகிட்ருக்காங்க. That means people are expecting U S dollar to strengthen a bit more.
okay இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரப்பவே ஜெரோம் பவல் கோட் பண்ணது டிசம்பர்ல இன்னொரு ரேட் கட்டுக்கு பாசிபிலிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த டோன்ல பேசுறாங்க அப்படின்னா இந்த ரேட் கட் நியூஸை விட ஃபியூச்சர்ல ரேட் கட் இல்லை அப்படிங்கறத தான் மார்க்கெட் பெருசா எடுத்துக்குதா சார்?
ஆக்சுவலாக பவல் ஒன்று சொன்னார், அதை வந்து டீகோட் பண்ணி ஜேபி மார்கன் சொன்னாங்க. ஜெ Jerome Powell he didn't tell directly, இதில் வந்து ரூல் அவுட் பண்ணலை.
okay. ம்
அவர் யூஸ்வலாக வந்து டோவிஷாக பேசுவாங்க, ஹாக்கிஷாக பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அவங்கள வார்த்தை வச்சுட்ருக்காங்க. அந்த வார்த்தையை டீகோட் பண்ணி ஜேபி மார்கனில் இப்படி ஒரு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அசியூம் பண்ணி சொல்லியிருக்காங்க.
ஓகே
இது எல்லாமே எங்கே போய் நிற்குது அப்படின்னாக்கா, இப்போ இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டரை லட்சம் கோடி டர்ன் நடக்குது அப்படின்னு வச்சுங்க. இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட்ன்றது இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி ஒரு hundred and fifty two hundred times bigger.
Okay
இங்கே ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் கோடி டர்ன் நடக்குதுனாக்கா அந்த இடத்துல ஒரு இரநூறு கோடி கோடி டர்ன் நடக்குது. நம்மளோட இரநூறு மடங்கு பெரிய ஒரு மாய உலகம் அப்படின்னு வச்சுங்களேன். அதுக்கு தீனி போடணும். ஓகே, இப்போ நான் சொல்லிட்டேன் இல்லையா, நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டோட forex market two hundred times bigger அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா? அந்த two hundred times bigger forex மார்க்கெட்டில் eighty five percent market share belongs to euro U S D. Okay, அந்த கரன்சி பேர் அப்படின்னு சொல்லுவாங்க, யூரோ யூஎஸ்டி கரன்சி பேர். ஒரு நியூஸ் ஃப்ளோவே இல்லை, இதை மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, இது இது எக்ஸ்பெக்டடு, இதை இதுபடி நடந்திருக்கு, நான் எக்ஸ்பெக்டட் இதை நடக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஸ்டோரி வேணும் இல்லையா? அந்த ஸ்டோரி சொன்னால் தானே யூஎஸ்டி மேலே போகும், you euro கீழே வரும், எண்ணு மேலே போகும், அது கீழே வரும். இதுக்கு தீனி போட்டுகிட்டே இருப்பாங்க.
ஓகே,
ஓகே, டெய்லி ஏதாவது ஒரு தீனி போடுவாங்க. இன்றைக்கி வந்து இதில் வந்து ஜாப்லெஸ் கிளைம்ஸ் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சும்மா ஒரு நியூஸ் வரும். அதுக்காக ஒரு இது ஒரு நானூறு பிப்ஸ் மேலே போகும். அடுத்த நாளைக்கு வேறு ஒன்று வரும், யூஎஸ் பேர என்ன இது கம்மியாக போச்சு, பேரல் கவுண்ட் கம்மியாக போச்சுன்னோம், அதுக்காக ஒரு ஐம்பது பாயிண்ட். ஏன் இது ஏறுது, ஏன் இது இறங்கு இறங்குன்னு தெரில. உங்களுக்கு தான் தெரியுமா ஏன் ருப்பி ஏறுதுன்னு தெரியுமா? ஏன் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஏன் ஏறணும் ஏன் ஏறணும்? உங்கள் உங்கள் பாக்கெட்டில் பைசா வச்சுட்டு இருக்கீங்க, இந்த பாக்கெட்டில் இருக்க பைசாவோட வேல்யூ வந்து ஐம்பது பைசா கம்மியாக போச்சு, நூறுரூவா ஜாஸ்தியாக போச்சு, இது என்ன ஒன்றும் புரியல இல்லையா? இதுக்கு கண்டினியூஸாக தீனி போட்டே இருக்கணும். மூணு மாதத்துக்கு ஒரு பெரிய தீனி போடுவாங்க, அதுதான் இந்த தீனி.
Okay
okay, so US market நடக்கிறதே அவங்க வந்து காலி பெருங்காய டப்பா மாதிரி வாங்கிட்டு வராங்க. முன்னாடி they were the bellwether, you know, எல்லாத்துலேயும் அவங்க தான் பெருசு பெருசாக கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. High highly industries industrialised nation. அவங்க வேலை பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு வேலை எல்லாத்தையும் வந்து தே எக்ஸ்போர்ட் டு சைனா, சர்வீசஸ்லாம் they export to India, இது மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க வேலை செய்யறதுக்கு மறந்து போயிட்டாங்க. They've habituated in not doing the work. ஓகேவா? இப்போ அவங்களுக்கு பைசா வரதே இந்த டாலர் டினாமினேட்டட் அந்த இது இருக்கு இல்லையா, அப்புறம் க்ரூட் ஆயில் இருக்கு இல்லையா, க்ரூட் ஆயில் சவுதி அரேபியாவில் வாங்க போகிறீங்க, ஏன் டாலரில் போய் வாங்கணும்? வேறு ஏதோ கண்ட்ரி போய் வாங்க போகிறீங்க, எதுக்கு டாலரில் போய் வாங்கணும்? அவனுக்குன்னு கரன்சி இருக்காங்க, வாங்கலாம்ல. ஸோ எல்லாருமே டாலர் வழியாகவே போகிறதால ஒன்று டாலர் டாலர்னு பேசிகிட்டே இருக்கோம். ஓகே, அதுக்கு ஒரு மதிப்பு வந்துடுது. ஓகே, ரெண்டாவது அதை நீங்கள் சீக் பண்ணிகிட்டே இருக்கீங்க. சவுதிக்கு பைசா கொடுக்கணும், நான் ருப்பியில் கொடுத்து அவனோட திராமில் வாங்கிக்கணும் அப்படின்னு வச்சுங்களேன், ரியாலில் வாங்கிக்கணும் அப்படின்னாக்கா பெரிய விஷயம் இல்லை. சவுதி கொடுக்குறது அந்த டாலர் தேர்னு வச்சுங்களேன், டாலருக்கு ஒரு வேல்யூ ஆகுதுல்ல, ஒரு ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் வேல்யூ ஆகுதுல்ல. ஸோ இந்த டாலர் டினாமினேட்டட் ட்ரேட்டில் தான் அவங்க பெரிய பைசா பண்ணுறாங்க. இந்த you euro யூஎஸ்டியில் they make biggest மணி. ஒரு ஒரு ட்ரேட்டுக்கும் ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் ஒரு சென்ட் ஒரு ரெண்டு சென்ட்டு, ஒரு நாளைக்கு இரநூறு மடங்கு நம்ம இதை விட ஜாஸ்தி அப்படின்னா imagine the kind of money they make.
okay
ஆக்சுவலாக இந்த ட்ரம்ப் சார் பண்ணுற இந்த கேலி கூத்து எல்லாமே அங்கே பார்க்காதீங்க. நான் எங்கே பைசா பண்ணுறனோ அதை பார்க்காதீங்க, நீ இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள், இஸ் நம்ம டைவர்ட்டிங் அவர் அட்டென்ஷன்.
ஓகே
இப்போ வேர்ல்டே second biggest economy China, they have more free U S D reserve than யூஎஸ்ஏ யூஎஸ்ஏவோட கரன்சி யூஎஸ்ஏ கிட்ட எவ்வளோ இருக்கோ ஃப்ரீ கரன்சி, அதை விட சைனா கிட்ட ஜாஸ்தி இருக்குது. எந்த ரெண்டு பேர் பெருசாக ட்ரேட் ஆகணும்?
சைனீஸ்.
யூஎஸ்டியும் சைனீஸும் ட்ரேட் ஆகணும் இல்லையா? நாம் ஃபோர்த்து பிளேஸ்க்கு வந்துட்டோம். ஓகே, நம்மளை விட்டுருங்க. யூஎஸ்டியும் சைனா என்ன தானே ட்ரேட் ஆகணும். ஏன் யூஎஸ்டியும் யூரோவும் ட்ரேட் ஆகுது? நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, இல்லை it's illegal for people to open forex trading account India. But இந்தியாவில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது லட்சம் பேர் டெய்லி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் தொலைச்சிட்டு இருக்காங்க இல்லீகலாக ட்ரேட் பண்ணி. இதே மாதிரி உலகம் பூரா ட்ரேட் பண்ணி பைசா சம்பாதிச்சாலும் அவனுக்கு பைசா அந்த மார்க்கப் மார்க் டவுனில் பைசா வந்துடும், பிட் காஸ்ட் டிஃப்ரென்ஸில் பைசா வந்துடும், பைசா தோற்றாலும் பைசா இல்லையா? இந்த பைசா மட்டுமே ஒரு நாளைக்கு எவ்வளோ billion dollars they make.
Okay.
Okay, இந்த ஹெஜிமோனி அப்படின்வாங்க. இதை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் இவங்க பல ஸ்டண்ட்டு ஆன்டி ஸ்டண்ட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் கட்லாம் ஒரு பெரிய இம்பேக்ட்லாம் இல்லை. இது வந்து இந்த ட்ரேடுக்கு ஒரு தீனி போடுறதுக்கான விஷயம்.
யூஎஸ் எப்படி பணம் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. பட் இந்த ஃபெட் மீட்டிங்கோட அனௌன்ஸ்மெண்ட்லேயே இன்ஃப்ளேஷன் வந்து பெரிய ரிஸ்கா இருந்துட்டு இருக்கு. குறிப்பா இந்த டேரிஃப் இஷ்யூஸ் வந்ததுனால அமெரிக்கால இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்போ இவ்வளோ இன்ஃப்ளேஷன் இருக்கணும் சார்?
இப்போ China supplying goods at you know stupendous கம்மியான ரேட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, சப்சிடைஸ் ரேட்டில் அவங்க மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டை கூட சில சமயம் கம்மியான ரேட்டு கூட கொடுத்துருக்காங்க to get the market. Once you get used. இப்போ நீங்கள் வந்து ரிலையன்ஸ் ஃபோன் வாங்கியிருப்பீங்க இல்லையா, ஜியோ, முதல் மூணு மாதம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க தெரியுமா? ஒன்ஸ் you get accustomed, இனிமேட்டு அவங்க விற்கிறது ரேட்டு இல்லையா? ஸோ முதல்ல கோகோ கோலா வரும், தம்ஸ்அப் இருந்தது. தம்ஸ்அப் வந்து I think ஒரு ரூபா இருந்தது. ஓகேவா? இவங்க எட்டனா கொடுத்தாங்க கோகோன்ட்டு. ஓகே, தம்ஸ்அப்பால் கம்பீட் பண்ண முடியல, தம்ஸ்அப் வாங்கிட்டாங்க. நீங்கள் தம்ஸ்அப் பாட்டில் எங்கேயா பார்க்குறீங்களோ?
இல்ல.
நூறு கோகோலா விற்றுதுனாக்கா ஒரு அஞ்சு தம்ஸ்அப் சும்மா ஒரு நேம் சேக் இருக்கும் அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ சைனீஸ் என்ன பண்ணிட்டாங்கனாக்கா ஒரு ப்ரிடேட்ரி ப்ரைஸிங் வச்சுக்கிட்டு they pushed their products to make people habituated getting goods from them. Okay, அதுக்கும் ரேட்டெல்லாம் ஏற்றிட்டாங்க. இப்போது சைனீஸ்லேருந்து நான் வாங்க மாட்டேன், அதுக்கு டேரிஃப் போடுவேன் அப்படின்ட்டாங்க. அவங்களோட காஸ்ட் ஜாஸ்தியாக போச்சுல்ல. ஃபார்மசிக்கல் காஸ்ட்டு எழுபது பர்சன்ட் ஜாஸ்தியாக போயிடுச்சு. பிட்ஸா பர்கர் அங்கே தான் ஒரு பெரிய ஒரு இது, அதோட காஸ்ட்டு வந்து almost twenty percent thirty percent ஜாஸ்தியாக போச்சுன்றாங்க. ஒன் டாலர் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ் யூஎஸ்ஏல. இப்போ ஒன் டாலர் ஷாப்பில் ஒன் டாலர் ப்ராடக்டே பெருசாக இல்லை. That has increase by one more dollar அப்படின்னா ஒன் ஒன் டைம் மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னாங்க. இவங்க சொல்கிற இன்ஃப்ளேஷன் ரேட் இன்க்ரீஸே கம்மியாக சொல்கிறாங்க.
Okay.
As far as my contacts who are in U S, அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டாக்கா it is இருக்கிற சம்பளத்தை வச்சு மேனேஜ் பண்ண முடியல, இஎம்ஐ கட்டுறதுக்கு டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் சொல்கிறாங்க. இவங்க ஒரு அலாமிங்காக சொல்லக்கூடாதுன்றதில் கொஞ்சம் பொறுமையாக தப்பான டேட்டாவை கொடுத்து கொஞ்சம் சாஃபன் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு தோணுது.
யூஎஸ்ல இது என்ன மாதிரி இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பேசணும். இப்போ இந்தியன் மார்க்கெட் இந்த விஷயத்த இல்லை அவங்க அங்கே நடந்த ரேட் கட்டெல்லாம் எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும் சார்? இந்தியன் மார்க்கெட்ல இதோட இம்பாக்ட் இருக்குமா?
இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கும். இது வந்து இம்போர்ட்டட் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஓகே, இந்த இம்போர்ட்டட் இன்ஃப்ளேஷன்னாக்கா நம்ம நிறைய பொருள் வாங்குறோம் இல்லையா, இந்த பொருளை ஜாஸ்தி கொடுத்து விலை கொடுத்து வாங்கினோம் அப்படின்னாக்கா அது ஒரு இன்ஃப்ளேஷன் கிரியேட் பண்ணும் இல்லையா. இங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணோம்னா அட்லீஸ்ட் இங்கே இருக்கிறவங்க சம்பளம் கொடுப்போம், இங்கே இருக்கிறவங்களுக்கு இபி பில் கட்டுவோம், ஒரு என்ன சொல்கிறது ஈகோ சிஸ்டம் டெவலப் ஆகும். ஒரு பொருளை இம்போர்ட் பண்ணுறோம், இம்போர்ட் பண்ணோம்னாக்கா ஒன்று அதுக்கு நம்ம தேவையான பொருளாக இருக்கணும், இந்த இடத்துல மேனுஃபேக்சர் பண்ண முடியாத பொருளாக இருக்கணும் இல்லையா, அது விலை கம்மியாக இருக்கணும். இந்த மூணு நடந்ததுனாக்கா that not add to the inflation.
okay
Okay, இப்போ இம்போர்ட் பண்ணுற பொருள் இங்கேயும் கிடைக்கும். ஓகே, இங்கேயும் நான் மேனுஃபேக்சர் பண்ணலாம். இம்போர்ட் பண்ணுறதும் ஜாஸ்தியான விலைக்கு இம்போர்ட் பண்ணுறேன். இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பங்களாதேஷ் திடீர்னு கோச்சுன்ட்டு இந்தியா கூட அரிசி வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு ஏதோ பேசுகிற அந்த யூனஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஏதோ கோவப்பட்டு இனிமேல் வா வாங்க மாட்டேன்னு நாமளும் ஓகே அப்படின்னு விட்டோம். இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா பங்களாதேஷ் வந்து துபாயில் போயிட்டு அரிசி வாங்கிட்டு இருக்காங்க. ஓகேவா, துபாய்க்கு அரிசி சப்ளை பண்ணுறது இந்தியா.
இந்தியா.
ஓகேவா, so they're importing inflation.
Okay
India கிட்டே டேரெக்டாக வாங்கினாக்கா ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கு கிடச்சிரும். இது இந்தியா வந்து துபாய்க்கு அனுப்பி துபாயில் தான் அவங்க நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ இந்த ரேட் கட்டால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா அவங்களோட cost of production will come down, which they can actually pass it on to Indian consumers, Indian industries pass on பண்ணலாம் நம்ம இம்போர்ட் பண்ணுறதுல. இதனால இம்போர்ட்டட் இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் சப்டியூ ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, which is good in the long run.
ஸ்பெசிஃபிக்காக செக்டர்ஸ் ஏதாவது இதனால பூஸ்ட் ஆக போகுது, இல்லை செக்டர்ஸ் ஸ்பெசிஃபிக்காக இது வந்து நல்ல விஷயம் கிடைக்க போகுது அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
பேங்கிங் டெஃபினட்டாக is it's good actually. நான் ஏற்கனவே பல வாட்டி சொல்லிருக்கேன், எம்எஸ்சி இண்டெக்ஸில் நிறைய நிறைய எக்ஸ்போஷர் கொடுத்துட்டாங்க.
Okay
பாண்ட் மார்க்கெட்டில் இந்தியன் அதை இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. ஒரு அறநூற்றம்பது billion dollar is going to come to India. Already it has started coming. So இது எல்லாமே வந்து money flow will chase India. இந்த மணி ஃப்ளோ எல்லாமே ஃபஸ்ட்டு பேங்க் வழியாக தான் சேனலைஸ் ஆகணும் இல்லையா.
okay
So banking sector, N B F Cs ideally should do well over a period. இம்மீடியட்டாக இதுக்கு பெருசாக இருக்குமானா இருக்காது. அவங்க யூஸ்வலாக பைசா கொண்டு வந்துட்டு மார்க்கெட் அடி இறக்குவாங்க.
ஓகே
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொன்னேன் இல்லையா, செப்டம்பர் இருபத்தி நாலு தே இன்வெஸ்டட் மோஸ்ட் மணி. அங்கேருந்து ஐயாயிரம் பாயிண்ட் கீழே இறக்கின்னு போயிட்டு அங்கே எக்ஸ்ட்ரா பம்ப் பண்ணி திருப்பி மேலே தூக்கிட்டு வந்தாங்க இல்லையா. அதை மாதிரி whenever they pump money உடனே மார்க்கெட் மேலே போகாது. I will give you few classic example. ரிலையன்ஸில் ஆயிரத்தி முப்பது ரூபாயில் ரெண்டு ட்ரில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணாங்க.
ஓகேவா? எவ்ரிபடி டோல்டு இன்வெஸ்ட் பண்ண பெரிய ஆள், டியூ டிலிஜென்ஸ் பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணிருப்பான். இன்னும் ரிலையன்ஸ் வந்து ரெண்டாயிரரூபா போக போகுதுன்னாங்க. அவன் என்னைக்கு ரெண்டு ட்ரில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணணும், அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே எட்நூறுவாய்க்கு வந்துச்சு. ஓகே, எட்நூறுவாய்க்கு இன்னொரு பத்து ட்ரில்லியன் இன்வெஸ்ட் பண்ணிட்டு மேலே தூக்கி போயிட்டாங்க. கர்நாடகா பேங்க், இதெல்லாம் கூகுள் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாவில் சிட்டி பேங்க் மொரிஷியஸ் இல்லை Barclays Bank Mauritius invested billions of dollars in Karnataka Bank. இது வந்து ஒரு பன்னெண்டரை மணிக்கு இன்வெஸ்ட் பண்ணாங்க மத்தியானம். பன்னெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு லோயர் சர்க்கியூட்டு, ஒரு மணிக்கு ரெண்டாவது லோயர் சர்க்கியூட்டு, ஒன்னே கால் மூணாவது லோயர் சர்க்கியூட். நூற்றி தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு வந்துச்சு. அவங்க ரெண்டு பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ண உடனே அங்கேருந்து ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டு திருப்பி இரநூத்தம்பது ரூபா போச்சு.
ஓகே.
இரநூறுவாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணவன் அதை ஐம்பது ரூபாய்க்கு எட்டு பண்ணிட்டு இன்னொரு நாலு மணிக்கு இன்வெஸ்ட் பண்ணி அப்புறம் மேலே தூக்கிட்டு போவான்.
ஓகே.
பிஹெச்இஎல் இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு சிட்டி பேங்க் ஐயாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணலாம். முப்பது ரூபாய்க்கு எட்டு வந்துட்டான். ஓகேவா? முப்பது ரூபாய்க்கு எவ்வளோ வாங்கலாம்? அதே ஐயாயிரம் கோடி போட்டால் பத்து மடங்கு வாங்கலாம், பதினஞ்சு மடங்கு வாங்கலாம் இல்லையா?
பதினஞ்சு ஆ
பத்து மடங்கு வாங்கி இப்போ இரநூத்தி எண்பது. இப்போ உங்களுக்கு எங்கே எக்ஸிட்டு? முப்பது ரூபாய்க்கு வாங்கினதுக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கின ஐயாயிரம் கோடிக்கு இப்போ எக்ஸிட் பண்ணான்னா அந்த இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு வாங்கினது எங்கே எக்ஸிட் பண்ணுறதா அர்த்தம்?
பதினஞ்சு மடங்கு லாபத்தில்.
பதினஞ்சு மடங்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு இன்னும் எக்ஸிட் பண்ணதான் அர்த்தம் இல்லையா?
ஓகே.
இது பேர் ஃபேக்டர் ரிட்டர்ன்ஸ் பேர். நாம் என்ன பண்ணணும்னா அவன் இன்வெஸ்ட் பண்ணால் உடனே மேலே போகணும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் கிடையாது.
அது எப்படி சார்? ஏன்னா ஒரு ஹியூஜ் மணி உள்ள வருதுன்னா ஆப்வியஸாக ஸ்டாக் ப்ரைஸ் மேலே தானே போகணும், எப்படி கீழே வருது?
நான் பிளாக் பண்ணிட்டேன், நான் நான் சொல்கிறது தானே சட்டம்.
ஓகே.
ஓகே, பிளாக் மட்டும் கீழே இறக்கி விட்ருவேன். ஆர்காம் நூற்றம்பது ரூபா பத்தாயிரம் கோடி. வோடஃபோன் எழுபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணான். வோடஃபோன் பத்து ரூபாய்க்கு வந்துச்சு. பத்து ரூபாயில் இன்னொரு எழுபதாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணலாம், அஞ்சு ரூபாய்க்கு போயிடுச்சு. திருப்பி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு போயிடுவோம் அப்படின்னு வச்சுங்க. ஓகே, when they invest யூஸ்வலாக அது மேலே போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
Okay.
They make sure they bring it down, add more and then they take it out. எழுபது ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணேன், பத்து ரூபாய்க்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் லாஸ் புக் பண்ணிக்கலாம்ல. வோடஃபோன் லண்டனில் இருக்கான், அவன் என்ன பண்ணான், எழுபது ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணேன் சார், பத்து ரூபாய்க்கு வந்துருச்சு, எனக்கு பயங்கர நஷ்டம். வோடஃபோன் லண்டனில் நான் வந்து ஒரு ஒரு பில்லியன் அஞ்சு பில்லியன் லாபம் பண்ணிருக்கேன், அங்கே நஷ்டம் பண்ணிருக்கேன், அங்கே மூணு பில்லியன் நஷ்டம், லாஸ் தானே.
ஆ okay
It's not a realise loss. நான் எக்ஸிட்டே பண்ணல. எழுபது ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன், பத்து ரூபாய்க்கு வந்துச்சு, எனக்கு இந்த லாஸு. ஓகேவா? இங்கே அஞ்சு பில்லியன் டா பவுண்டு பைசா பண்ணிருக்கேன், அந்த மூணு பில்லியன் இங்கே ஆஃப்செட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கு இப்போ டேக்ஸ் கம்மியாக கட்டணுச்சிங்க.
ஓகே
இது ஒரு டிஃப்ரெண்ட் பால் கேம் விளையாட்டுருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுட்டு பண்ணணும்.
ஓகே. ரீட்டைல் இன்வெஸ்டர் இதுலேருந்து என்ன என்ன கற்றுக்கணும்? இல்லை இதில் ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் சார்?
சப்ஜெக்டிவ் அனாலிசிஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அப்ஜெக்டிவ் அனாலிசிஸ் மட்டும் மார்க்கெட் கிடையாது. ஓகேவா? இது மாதிரி ஒரு மீட்டா மெசேஜஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஓகே, ஏர்டெல்ன்ற ஒரு ஸ்கிரிப்பு இரநூத்தி அறுபது ரூபாயில், okay, Airtel's bond programme mark junk அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ், ஓகேங்களா? இது one of the worst news. Tata Motors நூற்றி ஐம்பது ரூபாயில். இதெல்லாம் கூகுள் பண்ணி, that's a saying.
Okay.
Okay, I trust in God, for everything else I need verifiable data proof அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேயிங் ஒன்று உண்டு. நான் சொல்கிறது நம்பக்கூடாது, இதை போய் கூகுள் பண்ணி பாருங்கள். டாடா மோட்டார்ஸ் நூற்றறுபது ரூபா இருக்கும்போது Tata Motors bond programme rank junk அப்படின்னு நியூஸ். அப்படின்னா அவன் பத்து ரூபாய்க்கு வந்துடணும்.
ம்ஹ்ம்.
அந்த கம்பெனி குப்பை அப்படின்ட்டான். எஸ்என்பி, மூடிஸ் இதெல்லாம் குப்பை, அந்த அந்த க கம்பெனியில் பைசா போட்டால் அது குப்பை அப்படின்ட்டான். என்னைக்கு இதை சொன்னானோ ஆயிரத்தி ஐம்பது ரூபான்ட்டான். ஓகே, என்னைக்கு ஏர்டெல் சொன்னானோ இரநூத்தறுபது ரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்துட்டான் ஏர்டெல். ஏன்? இப்போ உங்களுக்கு வந்து ட்ரிபிள் ஏ ரேட்டிங் கொடுத்தேன்.
ஆ.
ஓகே, உங்களுக்கு வந்து சிபில் ஸ்கோர் எழுநூற்றி எண்பது இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ சிபிலை பற்றி ஒரு பெரிய பொருள் சுற்றிட்டு இருக்கு இல்லையா? சிபிலே யூஸ் பண்ணக்கூடாது, அது நிறைய திருமுழு பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களே.
ம்.
உங்களுக்கு எழுநூற்றி எண்பது இருந்தால் உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நான் கம்மியாக தரணும். ஏதோ ஒன்று பண்ணி, ஓகேவா, உங்களை உங்கள் ரேட்டிங் அறநூற்றம்பது கொண்டு வந்துட்டுன்னு வச்சுங்களேன். எட்டு பர்சன்ட் கொடுக்குற இடத்துல எட்டரை பர்சன்ட் வாங்கலாம்ல.
ம்.
இந்த அரை percent over twenty years thirty years period எவ்வளோ ஆச்சு?
ஓகே.
இப்போது டாடா மோட்டார்ஸோட இதை நான் வந்து ட்ரிபிள் ஏ ரேட்டிங் கொடுத்துட்டேன் அப்படின்னா நான் வந்து மார்க்கெட் ரேட்டில் எட்டு பர்சன்ட் தரேன், அவனுக்கு ஏழு பர்சன்ட் தான் தரணும்.
ம்.
அவனை ஜங்க்குன்னு சொல்லிட்டுன்னு வச்சுங்க, அவங்ககிட்ட பத்து பர்சன்ட் வட்டி வாங்கலாம், பத்து கோடி கொடுக்குறதுல ஆயிரம் கோடி கடன் தரலாம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு extra funding at extra interest rate கொடுக்கறதுக்காக அவங்களோட ஜ ரேங்கிங்கை ஜங்க்குன்னு மாற்றி விட்டு நிறைய ஃபண்டிங் பண்ணி மேலே தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இது ஏன் பண்ணுறாங்க அப்படின்றது புரிஞ்சுடுத்து அப்படின்னாக்கா இந்த நியூஸ் வரும்போது அதை நீங்கள் கரெக்டாக யோசிக்கலாம். ஸோ இப்போ நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா நான் ஒன்று பேசுகிறேன். ஸோ நான் ஒரு அர்த்தத்தில் பேசுகிறேன், உங்களுக்கு ஒரு புரிஞ்சிக்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் இல்லையா? உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் படி நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஆனால் truth is somewhere in between அப்படின்வாங்க இல்லையா?
ஓகே.
ஸோ உங்கள் வேலை என்னன்னாக்கா அந்த ட்ரூத் இன் பிட்வீன் ட்ரூத் என்ன அப்படின்னு புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாக்கா you can take informed decisions. I will tell you two more stories. Ship carrying two thousand Jaguars sank off Hong Kong coast அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ், ஓகேவா? பிக் செட்பேக் ஃபார் டாடா மோட்டார்ஸ்ன்ட்டு.
ம்ஹ்ம்.
அடுத்த நாளைக்கு பார்த்தாக்கா முந்நூற்றி இருபது ரூபாலேருந்து இரநூத்தம்பது ரூபா வந்துச்சு Tata Motors, twenty percent lower circuit, ஓகேவா? நான் சொன்னேன், ஏன்னா இது இருக்கிறதுலே one of the best news, இதுக்கு ஏன் நான் இருபது பத்து பர்சன்ட் விடுறான், சொத்தை வித்துட்டு டாடா மோட்டார்ஸ் வாங்குன்னு சொன்னேன். ரெண்டாயிரம் கப்ப இது கப்பல் கவுந்து போச்சு, ரெண்டாயிரம் இதுக்கு ஜாகுவாருக்கு இன்சூரன்ஸ் பண்ணிருப்பான், பைசா வந்துடும். இன்னும் ரெண்டாயிரம் இதுக்கு ஜாகுவாருக்கு ஆர்டர் வந்துடும்ல, டபுள் பெனிஃபிட் தானே.
ஓகே.
இதுக்கு எதுக்கு ஏன் விழுறான்?
ஸோ இந்த நியூஸை போட்ட எடிட்டரும் காமெடியன், அந்த நியூஸை பார்த்துட்டு ட்ரேட் பண்ண அதை விற்றவனும் காமெடியனுங்க. அவன் இரு இருபது பர்சன்ட் கம்மியாக வாங்கிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு கெட் பண்ணிட்டான் இல்லை. இதேமாதிரி ரேணுகா சுகர்ஸ்னு ஒரு company, Renuka Sugars Brazil files for bankruptcy, Supreme Court Brazil approves bankruptcy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ். உடனே இங்கே ஒரு பேனிக் செல்லிங், ரேணுகா சுகர்ஸ் கவுந்துரும் கவுந்துரும் அப்படின்ட்டு. ஓகே, ரேணுகா சுகர்ஸோ ஹோல்டிங் கம்பெனி, ரேணுகா சுகர்ஸ் பிரேசிலோட ஹோல்டிங் கம்பெனி, இந்தியாவோட ரேணுகா சுகர்ஸ். ஓகேவா? இப்போ ரேணுகா சுகர்ஸ் பிரேசில் பைசா கட்டல, ஒரு இரநூறு மில்லியன் டாலர் கட்டணும் அப்படின்னா யார் கட்டணும்? அதை
அவங்க கம்பெனி தான் கட்டணும்.
ரேணுகா சுகர்ஸ் கட்டணும். அந்த ரேணுகா சுகர்ஸ் கம்பெனி கவுந்து போச்சு, பேங்க் ரப்ட்டு, அவன் பைசா கட்ட வேணாம்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான். இவன் நல்லது தானே, இரநூறு மில்லியன் டாலர் கட்ட வேணாம், கடன் கட்ட திருப்பி கட்ட வேணாம்ல.
ம். Okay.
One of the best news. பதினஞ்சு பர்சன்ட் கீழே விழுந்தான் இந்த நியூஸ் வந்த உடனே. அடுத்த ஒரு மாதத்தில் பார்த்தோன்னாக்கா it went to went tripled. ஓகேவா? ஸோ நம்ம ஒரு நியூஸ் வருதுன்னா அதை சப்ஜெக்டிவாக அப்ஜெக்டிவாக இதுக்கு இந்த நியூஸ்க்கு பின்னாடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சு அனலைஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா we can take informed decisions.
குளோபலாக நடக்கிற நிறைய விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் எப்படி ஒரு நியூஸை வந்து கன்சியூம் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட டேக்அவேவாக எடுத்துக்கிறேன். Thank you so much sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.